பைக்கு காவல்துறைக்கு 2 பைக்கு, வேற யாராச்சும் வரக்கூடாது. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு சிங்கம்புணரி வீரையா கோவில் கலைக்குழு KP Sivani, Mavilangavayal RS Muruganandam வடக்கு நாட்டாணி கோட்டை கண்ணா பிரதர். இரண்டாவதாக மேல செம்பொன்மாரி முத்து கருப்பர்துறை லிங்கேஷ் நாட்டாணி சூர்யா பிரதர், peravurani யை சேர்ந்த திருமுருகன் கல்யாண மண்டபம். மூன்றாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு பேர்கலைக்காடு SVR Periyasamy எம்பலமா, சந்தமலை பாலாஜி மாங்குடி பிரகாசா, உறுதிக்கோட்டை மகா பைலான் கதிரேசனா. போடுதா வேசரா. ஒன்றல்ல இரண்டல்ல முதல் சுற்று பந்தயத்தை மொத்தம் வீரையா கோயில் கலைக்குழு KP Sivani, வடக்கு நாட்டாணி கோட்டை கண்ணா பிரதர், மாவிலங்காவல் RS Muruganandam அவர்கள் மாடு முதலாவதாக. இரண்டாவதாக சிவகங்கை சீமை மேல செம்பன்மாரி முத்த கருப்பர்துறை லிங்கேஷ் நாட்டாணி சூர்யா பிரதர் peravurani கல்யாண மண்டபம் திருமுருகன். கடுமையான போராடி பிறகு மூன்றாவது பரிசு பெறுவதற்கு வெளிமடத்தினுடைய பந்தய மாட்டினுடைய ஜாத்தவன் சைந்தவி அவரது மாடு தற்சமயம் மூன்றாவதாக திருவாப்பாடி PM Periyasamy அவர்கள். கடுமையான போராட்ட பிறகு நான்காவது பரிசு பெறுவதற்கு சேர்க்கலைக்கால் MPR பெரியசாமி எம்பலம்.
தஞ்சை மாவட்டம் peravurani வட்டம் காந்திக்கோட்டையில காளியம்மன் ஆலய திருவிழாவை முன்னிட்டு
கடுமையான போராட்டத்துக்கு பிறகு ஒன்றல்ல இரண்டல்ல பைக்லா எப்ப பைக் முன்னாடி வந்துருங்க, பைக் வந்துருங்க.
26ஆம் ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி குதிரை வண்டி இழுகை பந்தயம் மாசி மாதம் 16ஆம் தேதி நடைபெற உள்ளது.
கடுமையான போராட்ட பிறகு நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு அறந்தாங்கி MSR Thottinchi எம்பால். ஒன்றல்ல இரண்டல்ல சிறிய மாட்டடி பந்தயத்தில் மொத்தம் 10 வண்டிகள்.
26 சனிக்கிழமை 4 செட்டு பந்தயம், 2 3 செட்டு மாடு, 1 செட்டு குதிரை.
இரண்டாவது சுற்றிலே 12 வண்டிகள், அடுத்து ஒரு 34 இருக்கு. போயிட்டா போயிட்டா போயிட்டா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சிங்கம் புணரி வீரையா கோவில் கலைக்குழு KP Sivani, வடக்கு நாட்டாணி கோட்டை கண்ணா பிரதர் மாவிலங்காவையில் RS Murugananda மாடு முதலாவதாக.
அதனைத் தொடர்ந்து
இரண்டாவதாக சிவகங்கை சீமை மேல செம்பன்மாரி முத்த கருப்பர்களை லிங்கேஸ்வரர் மாடு இரண்டாவதாக நாட்டாணி சூர்யா பிரதர், peravurani திருமுருகன் கல்யாண மண்டபம். கடுமையான போராட்ட பிறகு நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். இந்த செட்டுக்கு 5 பரிசு இருக்கு, 5 பரிசு இருக்கு, 5 பரிசு இருக்கு, 5 பரிசு இருக்கு. முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா? முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சிங்க புணரி வீரையா கோவில் கலைக்குழு வீர தமிழச்சி KP Sivani, மாவிலங்காவில் RS Murugananda வடக்கு நாட்டாணிக்கோட்டை கண்ணா பிரதர், கண்ணா பிரதர். கடுமையான போராட்ட பிறகு இரண்டாவது பரிசை பெறுவதற்கு மரக்காவலசை சிங்காரம் நினைவாக சைந்தவி இதழால் திருவாப்பாடி ஒன்றிய கழக செயலாளர் PM Periyasamy ஓட்டி வந்த சாரதி கம்பம் புதுப்பட்டி ஆசை குமரேசான். கடுமையான போராட்ட பிறகு மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மாங்குடி இளையவர் பேரன் குமாரா, நாட்டாணி சூர்யாவா, சீர்கலைக்காடு எம்ஜிஆரா, அறந்தாங்கி MSR Sokkisi Ambala, Mangudi Prakash அல்லறை காளி துணை சட்டமணி பாலாஜி. கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டம். பிறகு முதல் பரிசை பெறுவதற்கு துறவிருந்தாமல் சதீசா, மாங்குடி இளையவர் பேரன் குமாரா, கம்பம் புதுப்பட்டி ஆசையா, வேர்க்கரைக்காடு ராஜ மாணிக்கமா.
அவ்வளோ வரல, ஏற்றி விடு, நிப்பாட்டு.
இன்னும் 3 செட்டு பந்தயம் இருக்கு. அடுத்து குதிரை பந்தயம் இருக்கு, அடுத்து சைக்கிள் ரேஸ் இருக்கு. யாரும் போயிடாதியா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சிங்கம் புணரியார் வீரையா கோவில் கடைக்குழு KP Sivani RS Muruganandam இணைந்து மீண்டும் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகாசாமி மூன்றாவது பரிசை பெறுவதற்கு
போ போ
வீர தமிழச்சி KP Sivani
இழுத்து போ,
ஓட்டி வருகின்ற சாரதி திருவிருந்தாவில் வடக்கு நாட்டாணி கோட்டை கண்டார். மாட்டினர்கள் போது சொன்னாங்க. கடுமையான மரக்காவலத்தை சிங்காரம் நினைவாக சைந்தவி இதழாய் திருவண்ணாமலை ஒன்றிய கழக செயலாளர் PM Periyasamy ஓட்டி வந்ததார் கம்பம் புதுப்பட்டி ஆசாய் குமரேசாய். கடுமையான போராட்டம் பிறகு நான்காவது பரிசை பெறுவதற்கு சிவகங்கை சீமை மேல செம்பொன்னாரி மொத்த கரப்பர்களை லிங்கேஷ் நாட்டாணி சூர்யா பிரதான் peravurani திருமுருகன் கல்யாண மண்டபம் ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா. கடுமையான போராட்டத்தை பிறகு ஐந்தாவதாக பேர்கலைக்காடு SPR Periyasamy Ambalam Perkalaikadu மேம்பசால் ராக்காச்சி அம்மன் RR Kalaiyarasi நினைவாக ஓட்டி வந்த சாரதி ராஜமாணிக்கம். ஒன்றல்ல இரண்டல்ல 10 வண்டிகளே தற்சமயம் 3 வண்டிகள் தனியா. முதல் பரிசு பெறுவதற்கு மாங்குடி இளையவர் பேரன் குமாரா, கம்பம் புதுப்பட்டி ஆசையா, திருவிருந்தாவேலை சேர்ந்த சதீஷ் கோடாரா, துணைச்சாரதி வடக்கு நாட்டாணி கோட்டை கண்ணனா, மாவிலங்காவேலை சேர்ந்த சரவணனா, மரக்காவலத்தை சேர்ந்த குமராக கணபதி ஒரு வார்டு தற்சமயம் முதலாவதாக ஓட்டி வந்த சாரதி மாங்குடி குமார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளர் திருவாப்பாடியார் VM Periyasamy. மரக்காவலத்தை கைத்தவி இதழன் ஒரு மாடு இரண்டாவதாக ஓட்டி வந்த சாரதி கம்பம் புதுப்பட்டி ஆசை. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை சீமை செங்கம் புனரி வீரையா கோவில் கலைக்குழு KP Sivani. கடுமையான போராட்டம் பிறகு ஐந்தாவது பரிசு பெறுவதற்கு
அவங்களோட புது வண்டி போட்டு
சூப்பரா இருக்கு. எட்டு ஒரு பைக்கு மேல விழாக்குழுவுக்கு இளைய சார்பாக கூடான கோடி வாழ்த்துக்கள்.
போ போ இழுத்துக்க. அப்போ
ஐயனார் துணை வல்லம்பகாடு TRK Muthiah நினைவாக கணபதி ஒரு மாடு முதல் மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி மாங்குடி இளையவர் குமார், மாவிலங்காவையை சேர்ந்த துணை சாரதி சரவணன். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஒன்றிய கழக செயலாளர் திருவாம்பதியார் பி எம் பெரியசாமி மரக்காவரசை மைந்தர் இதழன் சிங்கார நினைவாக போட்டி வருகின்ற சாரதி கம்பம் புதுப்பட்டி 2.70 போட்டா ஆசை துணைச்சாரதி குமரேசான் போட்டா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை சீமை சிங்கம்புணரி நான்காவதாக மேலத்து பொன்னாரி மூன்றாவதாக.
அங்கே நிப்பாட்ட வேண்டியா? போட்டு அது கேமரா கேமரா
அமுக்கவே மாட்டேன்.
போய்க்கிறேன். போய்க்க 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 போய்க்க. ரைட் ரைட் போய்க்க. புல்லட்டு தாங்க முடியல.
அங்கிட்ட மாடு ஒன்று சுத்திர மனுஷன் இருக்க.
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி வீரையா கோயில் கலைக்குழு வீர தமிழச்சி கேபி சிவானி வடக்கு நாட்டாணி கோட்டை கண்ணா பிரதார். மாவிலங்காவையில் RS Muruganandam தற்சமயம் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி துறைவிருந்தவன் சதீஷ்குமார். ஓட்டி வருகின்ற சாரதி வடக்கு நாட்டாணி கோட்டை கண்ணான் கண்ணான். கடுமையான போராட்டத்தின் பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு சிங்கம்புணரி வீரையா கோவில் கலைக்குழு, வீரையா கோவில் கலைக்குழு வீரர்கள் வடக்கு நாட்டாணி கோட்டாய்.
தம்பி அவின அப்படி போனேன்.
ஓட்டி வருகின்ற சாரதி திருவிருந்தாவையை சேர்ந்த சதீஷ் வடக்கு நாட்டாணி கோட்டை கண்ணன் கண்ணன் கண்ணாய். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு மரக்கா வலசைக்கு பெருமை சேர்த்திட்டார். சிங்காரம் நினைவாக மாங்குடி பிரகாசா ரத்தினக்கோட்டை அடைக்கலங்கா தையனரா நாட்டாணி சூர்யா பிரகாசா peravurani திருமுருகன் கல்யாண மண்டபமா.
சரி
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். கரண்ட் பாலாவா. முதல் பரிசை பெறுவதற்கு சிங்கம் புணரி வீரையா கோவில் கலைக்குழு மாவிலங்காமையில் RS Muruganandam. வடக்கு நாட்டாணி கோட்டை கண்ணா பிரதர்ஸ் மாடு தற்சமயம் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி திருவிருந்தாவல் சதீஷ். போட்டுமணி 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 போட்டுமணி. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மரக்கா வலசை மரக்கா வலசை மரக்கா வலசாய் சிங்காரம் நினைவாக சைந்தவி இதழன் சைந்தவி இதழாய்.
ஏத்தி லைட்டா.
திருவாப்பாடி ஒன்றிய கழக செயலாளர் PM Periyasamy அவர் மாடு தற்சமயம் இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆசாய். மூன்றாவது பரிசை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் மாங்குடி பிரகாஷ் சத்தமணி பாலாஜி ஓட்டி வந்த சாரதி பாக்கியராஜ். கடுமையான போராட்டம் பிறகு நான்காவது பரிசை பெறுவதற்கு ரத்தினக்கோட்டை சுப்பையா நினைவாக அடைக்கலை காத்த ஐயனார். வல்லம்படி மெதுவா போட்டோம். வல்லம்பகாடு TRK Muthiah நினைவாக கணபதி ஓட்டி வந்த சாரதி வாங்குடி குமார். ஐந்தாவது பரிசு பெறுவதற்கு peravurani திருமுருகன் கல்யாண மண்டபம். மீண்டும் முதலாவதாக மறக்காம, இரண்டாவதாக சிங்கம்புணரி, மூன்றாவதாக மாங்குடி சந்தமனாய், நான்காவதாக ரத்தின கோட்டை, ஐந்தாவதாக நாட்டாணி சூர்யா பிரதார் மேலச்செம்பன் மாறி.
கடுமையான போராட்டத்திற்கு முதல் பரிசு பெறுவதற்கு வரக்கா வலசையா மாங்குடியா சிங்கம் முடரியா. முதல் பரிசு பெறுவதற்கு கம்பம் புதுப்பட்டி ஆசை நாயகன் ஆசையா திருவண்ணாமலை சதீசா பாக்கிய ராஜா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். பிறகு முதல் பரிசை பெறுவதற்கு மரக்கா வலசை மரக்கா வலசாய் சிங்காரம் நினைவாக சைந்தவி இதழா திருவாப்பாடி ஒன்றிய கழக செயலாளர் PM Periyasamy. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு 10வது சீட்டெடுத்து 6வது கொடியெடுத்து முதலாவதாக மாங்குடி பிரகாஷ் சந்தமணி பாலாஜி அல்லறை காளி துணையோடு ஓட்டி வருந்த சாரதி பாக்கியராஜ் எருக்கல கோட்டை கார்த்தியன். மெதுவா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஒன்றிய கழக செயலாளர் திருவாப்பாடியார் PM பெரியசாமியார். மரக்காவலசை சிங்காரமம்பலம் நினைவாக சைந்தவி இதழன் ஓட்டி வந்த சாரதி கம்பம் புதுப்பட்டி கடுமையான போராட்ட பிறகு நான்காவது பரிசு பெறுவதற்கு முதல் பரிசு பெறுவதற்கு வீர ராமபுரம் பாக்கியராஜா கம்பம் புதுப்பட்டி ஆசையா திருவிருந்தாவையிலை சேர்ந்த சதீசா துணைச்சாரதி எருக்கல கோட்டை கார்த்தியா மரக்காவலசை குமரேசரா வடக்கு நாட்டாணி கோட்டை கண்ணனா. 1 லட்சத்துக்கு கூட இந்த மாதிரி ஓட்டுலையா, என்னையா ஓட்டு அடேங்கப்பா. முதல் பரிசை பெறுவதற்கு 10வது சீட்டெடுத்து 6வது கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு மாங்குடி பிரகாஷ் சந்தமணி பாலாஜி ஓட்டி வருகின்ற சாரதி பாக்கியராஜ். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மரக்கா வலசை மரக்கா வலசாய் சைந்தவி இதழன் சிங்காரம் அம்பலம் நினைவாக திருவாப்பாடி ஒன்றிய கழக செயலாளர் VM Periyasamy ஒரு மாடு இரண்டாவது பரிசை பெறுவதற்கு. முதல் பரிசு பெறுவதற்கு சிங்காரம் அம்பலம் நினைவாக சைந்தவி இதழன் சைந்தவி இதழன் சைந்தவி இதழன் திருவாப்பாடி ஒன்றிய கழக செயலாளர் PM Periyasamy ஒரு மாடு தற்சமயம் மூன்றாவதாக. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு பைக் வந்துருயா. வீடியோ நல்லா அட்வான்ஸா கவனமா இருக்க போய் கோர்ட்டுல கவனம். 3 மாடு பின்னி பெடல் எடுத்து வந்துகிட்டு இருக்கியா. முதல் பரிசு பெறுவதற்கு மீண்டும் முதலாவதாக சிங்கம்புணரி வீரையா கோவில் கலைக்குழு KP Sivani Mavilangavai RS Muruganandam. மறுபடியும் நிமிஷத்துக்கு ஒரு ரிசல்ட்டியா. முதல் பரிசு பெறுவதற்கு மரக்கா வலசை மரக்கா வலசாய் சிங்காரம் அம்பலம் நினைவாக சைந்தவி இதழன் திருவாப்பாடி ஒன்றிய கழக செயலாளர் PM Periyasamy ஐயா அவரது மாடு முதலாவதாக போட்டி வருகின்ற சாரதி கம்பம் புதுப்பட்டி ஆசை துணைச்சாரதி மரக்கா வலசை மண்ணிற்கு பெருமை சேர்த்திட குமரேசன் அம்பலம்.
இரண்டாவது பரிசை பெறுவதற்கு சிங்கம்புணரி வீரையா கோவில் கலைக்குழு KP Sivani, Mavilankavel RS Muruganandam வடக்கு நாட்டாணி கோட்டை துணை சாரதி கண்ணா பிரதர். ஓட்டி வருகின்ற சாரதி திருவிருந்தாவயல் சதீஷ், துணை சாரதி கண்ணன். மூன்றாவது பரிசை பெறுவதற்கு மாங்குடி பிரகாஷ் சந்தமணி பாலாஜி அல்லறை காளி துணையோடு ஓட்டி வருகின்ற சாரதி கரிமூட்டம் பாக்கியராஜ் எருக்கலை கோட்டை கார்த்தி. கடுமையான போராட்ட பிறகு முதல் பரிசை பெறுவதற்கு மரக்கா வலசையா சிங்கம் புனரியா? முதல் பரிசை பெறுவதற்கு மரக்கா வலசையா சிங்கம் புனரியா? முதல் பரிசை பெறுவதற்கு மரக்கா வலசையா சிங்கம் புனரியா மாங்குடியா?
5 மாட்டுக்காரங்க கொடியை வாங்கி கொண்டாந்து மன்றத்தில் ஒப்படைக்கணும்.
முதல் பரிசை பெறுவதற்கு மரக்கா வலசை சிங்காரம் அம்பலம் நினைவாக வீர தமிழச்சி சைந்தவி இதழன், சைந்தவி இதழன் மாடு முதலாவதாக ஓட்டி வந்த சாரதி.
தயாராக இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். வீடியோ வீடியோ சரியா இருக்கணும்.
இரண்டாவதாக சிங்கம்புணரி வீரையா கோவில் கலைக்குழு. போடு முடிஞ்சுதான் மாடு பிடிக்கணும், யாரும் குறுக்க வராதா? முதல் பரிசு பெறுவதற்கு மரக்கா வலசை, இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிங்கம் புணரி, மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மாங்குடி பிரகாஷ் சந்தமணி பாலாஜி நிக்கட்டும்.
நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு. துரைமாணிக்கம் ஐயா. ஆ ஓகே.
திருவாப்பாடி ஒன்றிய கழக செயலாளர் PM Periyasamy. அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி மரக்காவலசை மண்ணின் மைந்தர் குமரேசன் கம்பம் புதுப்பட்டி ஆசை. இரண்டாவது பரிசு தட்டி சென்ற மாடு சிவகங்கை. அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி திருவிருந்தாவை சதீஷ் கோனார் கண்ணன். மூன்றாவது பரிசு தட்டி சென்ற மாடு மாங்குடி பிரகாஷ் சந்தமணி பாலாஜி. அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி வீராபுரம் பாக்கியராஜ். நான்காவது பரிசு.
ரைட், பஸ் விட்டுருங்க போகட்டும். அதுக்கு பின்னாடி மாட்டை போட்டுங்க.